2025 எதையெல்லாம் செய்தால் பணக்காரர் ஆகலாம்? டாப் சீக்ரெட்ஸ் இதுதான். ஒவ்வொருவருக்கும் பணக்காரர் ஆக வேண்டும் என்ற ஆசை பெரும்பாலும் அதிகமாகவே இருக்கும். பணக்காரர் ஆகாவிட்டாலும் சிரமின்றி வாழ ஒரு சிலர் யோசிப்பார்கள். சிறப்பாக பணம் சம்பாதித்தாலும் பணம் கையில் இருக்காது. அப்படியிருக்கையில் பணக்காரர் ஆவது சிரமம்தானே. எனவேதான் புத்தாண்டு பிறக்கும் போது அனைவரும் நமது தனிப்பட்ட வாழ்வில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முயற்சிப்போம் அல்லவா? அந்த வகையில் 2025 ஆண்டு பிறக்கும் போது இந்த நிதியில் மாற்றம் கடைபிடிக்க முயற்சி செய்யுங்கள். பணக்காரர் ஆக வேண்டுமெனில் 8 நிதி உதவிக்குறிப்புகளை நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர். இவற்றை பின்பற்றினால் செல்வத்தை பெருக்குவது கடினமல்ல. முறையான நிதி திட்டமிடலுடன் செயல்பட வேண்டும். நிதி திட்டமிடல் சரியாக இருந்தால் யார் வேண்டுமானாலும் பணக்காரர் ஆகலாம். நீங்கள் சம்பாதிப்பதை கவனமாக செலவழித்து நல்ல நிதி திட்டத்தை பின்பற்றினால் நீங்கள் நிச்சயமாக பணக்காரர் ஆகலாம். புத்தாண்டில் நாம் நுழையும் போது 2025 இல் கூட பணக்காரர்களாக மாறுவதற்கு நிதி வல்லுநர்கள் 8 குறிப்புகளை பரிந்துரைக்கின்றனர். இவற்றை கடைபிடித்தால் செல்வம் பெருகுவது கடினம் அல்ல. பட்ஜெட் திட்டமிடல். நிதி நிபுணர்கள் பட்ஜெட்டை சரியாக திட்டமிட 50, 30, 20 விதியை பின்பற்ற வேண்டும். உங்கள் வருமானத்தில் 50% அத்தியாவசியப் பொருட்களுக்கும் 30% உங்களுக்கு பிடித்த மற்றும் பிற விஷயங்களுக்கும் செலவிடப்பட வேண்டும். மீதமுள்ள 20% சேமிக்கப்பட வேண்டும். நீங்கள் ஒரு முறை சரிபார்க்காத செலவுகளை குறைத்தால் சேமிப்பு அதிகமாக இருக்கும். முதலீடு. ரிஸ்க் குறைவாக உள்ளவற்றில் முதலீடு செய்ய வேண்டும். டெட் பண்டுகள், நிலையான வைப்புத் தொகைகள், NPS போன்றவற்றை தேர்ந்தெடுத்தால் நிலையான வருமானத்தைப் பெறலாம். உங்கள் முதலீட்டின் மதிப்பு அதிகரித்து வருகிறதா என்பதை நீங்கள் தொடர்ந்து சரிபார்க்க வேண்டும். எதிர்பார்த்த வருமானம் இல்லை என்றால் உத்தியை மாற்ற வேண்டும். பண்ட். உங்களிடம் எப்பொழுதும் அவசரகால நிதி இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். அதனால் உங்களுக்கு வருமானம் இல்லாவிட்டாலும் 6 மாதங்கள் முதல் ஒரு வருடம் வரை வசதியாக வாழலாம். வங்கி சேமிப்புக் கணக்கிலேயே பராமரிப்பது நல்லது. கடன் மேலாண்மை. கடன்கள் இருந்தால் அதிக வட்டி சுமை உள்ள கடன்களை முதலில் தீர்த்து வைக்க முயற்சிக்கவும். கிரெடிட் கார்டு கட்டணத்தை அபராதம் இல்லாமல் உரிய தேதிக்குள் செலுத்துங்கள். அவசர காலங்களில் மட்டுமே கடன் வாங்க வேண்டும். நிதி திட்டமிடல். குறுகிய காலத்தில் அதிக வருமானம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் அதிக ஆபத்துள்ள கருவிகளில் முதலீடு செய்வது நல்லதல்ல. இது போன்ற சமயங்களில் லாபம் இல்லை என்றால் பெரும் நஷ்டத்தை சந்திக்க வேண்டி வரும். அதனால்தான் எதில் முதலீடு செய்ய வேண்டும் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். வரிச்சுமையை குறைக்க வரி ஆலோசகர் ஆலோசனை பெற வேண்டும். இதன் மூலம் விலக்கு பெற அதிக வாய்ப்புகள் உள்ளன. காப்பீடு. நிதி பாதுகாப்பிற்காக ஆயுள் மற்றும் சுகாதார காப்பீடு உறுதி செய்யப்பட வேண்டும்.
அப்போதுதான் உங்கள் குடும்பம் உறுதிப்படும். ஆடம்பர வாழ்க்கை வேண்டாம். ஆடம்பர வாழ்க்கைக்காக தேவையில்லாத செலவுகளை செய்யாதீர்கள். அதற்கு பதிலாக சேமிப்பில் கவனம் செலுத்தினால் அதிக பணத்தை சேமிக்கலாம். இந்த நிதி திட்டமிடல்களை சரியாக செய்தாலே நீங்கள் ஒரு பணக்காரர் என்ற நிலையை வரும் 2025ஆம் ஆண்டிலேயே அடையலாம். நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தை சரியாக கையாண்டு இந்த பழக்க வழக்கங்களை கடைபிடித்தால் அடுத்த வருடம் நீங்கள் ஒரு நல்ல நிலையில் இருப்பீர்கள் என பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். நன்றி.